இப்போ காசாவில் வந்து மூணு வார அமைதி ஒப்பந்தத்துக்கு பின்னாடி இப்போ மறுபடியும் போர் பதட்டம் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு என்ன காரணம்? திடீர்னு ஹமாஸ் ஒரு மூன்று நாளைக்கு முன்பு என்ன சொன்னாங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு மூன்று பணைய கைதிகளை நாங்கள் விடுவிக்க மாட்டோம் நாங்கள். அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா மூணு காரணம். ஒன்று வந்து இஸ்ரேல் காசா பொதுமக்களை வந்து துப்பாக்கியில் சுட்டாங்க. ரெண்டாவது நிவாரணப் பொருட்கள் ஏற்றி கொண்டு வந்த வாகனங்களை தடுத்தாங்க. குறிப்பிடும்படியாக கூடாரம், ட்ரெய்லர் இதையெல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்க. மூணாவது வந்து காசாவினுடைய வட பகுதிக்கு அகதிகளாக சென்றுவிட்ட காசா மக்களை வந்து அலோவ் பண்ணல. அதனால் நாங்கள் வந்து பணைய கைதிகளை விடுவிக்க முடியாது, நீங்கள் வந்து போர் நிறுத்த விதியை மீறிவிட்ட காரணத்தினால நாங்கள் பணைய கைதிகளை விடுவிக்க முடியாதுன்னு ஹமாஸ் சொல்லுது. ஹமாஸ் வந்து இந்த அறிவிப்பை வெளியே விட்ட பின்னாடி இதற்கு உடனடியாக பெஞ்சமின் நேத்தான்யாகு எந்தவித ரியாக்ஷன் பண்ணல. ஆனால் அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு? All hell will break loose அப்படிங்கிறார். All hell will break loose அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வந்து ஒரு இடியம். ஜான் மில்டன் அவங்க எழுதின புக்கு வந்து பாரடைஸ் லாஸ்ட், அதில் வர்ற ஒரு இடியம். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், நரகம் விழுந்து விட போகிறதில்ல, காசா அங்கிருக்கின்ற ஹமாஸ் இவர்களெல்லாம் மிகப்பெரிய அழிவை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத இந்த அறிக்கை மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுக்கிறார். உடனே இதை வந்து இஸ்ரேல் டிஃபென்ஸ் மினிஸ்டரும் பெஞ்சமின் நேத்தான்யாவும் வரவேற்கிறாங்க. உடனடியாக பெஞ்சமின் நேத்தான்யாவும் நேற்று நாலு மணி நேரம் கேபினட் மீட்டிங்கை போட்டு முடிச்சுட்டு ஒன்று சொல்கிறார், சனிக்கிழமை பன்னெண்டு மணிக்குள்ள பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் நிச்சயமாக நாங்கள் ஒரு மிகப்பெரிய போரை தொடங்குவோம், ஹமாஸை அழிக்காமல் விட மாட்டோம் அப்படிங்கிறார். இதில் அமைதி ஒப்பந்தம் வந்து ஏற்பட்டதே வந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி, மூணு வாரம் தான் ஆச்சு. இந்த மூணு வாரத்தில் இதுவரையிலும் மொத்தம் இருபத்தொரு பணைய கைதிகளை ஹமாஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உடன்படிக்கைப்படி இஸ்ரேல் வந்து எழுநூற்றி முப்பது பாலஸ்தீனியர்களை விடுவித்திருக்காங்க. சனிக்கிழமைக்கு மூணு பேர்த்த விடுவிக்கணும். இப்படி மூன்று பிரிவுகள், த்ரீ ஃபேஸஸ் அடங்கியது தான் இந்த அமைதி ஒப்பந்தம். இந்த திடீர் சிக்கல் வந்ததை நெத்தான்யாகும் டொனால்ட் ட்ரம்ப் இவங்க வந்து இதை பயன்படுத்தி கொள்ள பார்க்கின்றார்கள். அதனால் பெஞ்சமின் நெத்தான்யாகு என்ன பண்ணியிருக்காருன்னா, சதன் கமாண்ட், இந்த சதன் கமாண்ட் தான் இந்த காசா பகுதியில் இதுவரையிலும் இந்த சண்டையை நடத்தி வருகின்ற போர் பிரிவு. இந்த சதன் கமாண்டை அலர்ட் பண்ணி ரிசர்விஸ்ட்னு சொல்லுவாங்க, அவங்களையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ போர் திட்டமும் தயாராகி போயிடுச்சு. இதற்கிடையில் இன்னொரு டெவலப்மெண்ட் என்னென்னா, ஹமாஸ் இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஹமாஸ் தலைவர்கள், ஹமாஸ் போர் வீரர்கள் இவங்க யாருமே செல்ஃபோனை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டளை போட்டாங்க. ஏன்னா அந்த செல்ஃபோனை பயன்படுத்தினா அதன் மூலமாக அவங்களுடைய லொக்கேஷன் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது. இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த காசா பகுதியில் இந்த சண்டை போட்டு பல வெடிகுண்டுகள்லாம் போட்டு கட்டடங்கள்லாம் சேதமாயிடுச்சு இல்லையா, அந்த சேதமான கட்டடங்களில் அங்கங்கே ஸ்பை எக்யூப்மெண்ட்ஸ் பொருத்திட்டு வந்திருக்காங்க. டிரான்ஸ்மிட்டர், அவங்க என்ன ஹமாஸ் பேசுவாங்க, யார் தலைவர், அவங்களுடைய நடமாட்டம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ரப்பல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அப்படியே அந்த குப்பை கூடை மாதிரி கிடக்கும், அதுக்குள்ளே சின்ன சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் பொருத்தி வச்சுட்டு வந்திருக்காங்க. இதை ஹமாஸ் கண்டுபிடிச்சி இந்த கடந்த ஒரு வாரமாக இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இந்த ஸ்பை இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இந்த உளவு சாதனங்களை எல்லாம் வெளியே எடுக்கிறதுக்கு அவங்க நடவடிக்கை எடுத்துகிட்டு வர்றாங்க. அதே மாதிரி மொசாத்தும் ஷின்பத் இந்த ரெண்டுமே, இந்த இரண்டு உளவு அமைப்புகளும் ஹமாஸ் லீடர்ஸ், சோல்ஜர்ஸ் எங்கே மூவ் பண்ணுறாங்க, இந்த பணைய கைதிகள் எங்கிருந்து விடுவிக்கப்பட்டார்கள், எந்த அண்டர் கிரவுண்ட் பங்கரில் வச்சுருந்தாங்க, எந்த டனலில் வச்சுருந்தாங்க, இது போன்ற விவரங்கள் எல்லாத்தையும் உளவு மூலமாகவும் அப்புறம் இந்த பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டார்கள் இல்லையா, அவர்களிடம் விசாரணை நடத்தினாங்க. இதன் மூலம் அவங்களும் ஒரு சில தகவலை சேகரிச்சுட்டு ஒரு போர் திட்டம் தயார் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இந்த மாதிரி இரு பிரிவினரும் போருக்கு ஆயத்தம். அதே மாதிரி ஹமாஸினுடைய உளவு அமைப்பும் இந்த இஸ்ரேலினுடைய சதன் கமாண்ட் எங்கெங்கே மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் அவர்களுடைய உளவு அமைப்பு மூலம் இதை வாட்ச் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த சமயத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், பன்னெண்டு மணிக்குள்ளே சனிக்கிழமை இவங்க ரிலீஸ் பண்ணணும். அது மூணு பேர்த்த ரிலீஸ் பண்ணுறாங்களா, மீதம் இருக்கிற கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு நபர்களையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா எழுபத்தொரு பேர்த்த ரிலீஸ் பண்ணணுங்கிறார். ஆனால் அமைதி ஒப்பந்தத்தின்படி மூன்று பேரை தான் ரிலீஸ் பண்ணணும். ஏற்கனவே சின்வர் யஹியா வந்து கொல்லப்பட்டு விட்டார், அவர் தான் ஹமாஸுடைய சீஃப். அதற்கு பின்னாடி இப்போ இந்த ஹசீம் நாயிப் தான் வந்திருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மூணு பேர்த்த நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயார் அப்படிங்கிறாங்க. பெஞ்சமின் நேத்தானியாவை பொறுத்தளவில் மூணு பேரா அல்லது மீதம் இருக்கிற எழுபத்தி ஒரு பேரா அப்படிங்கிறத பற்றி அவர் சொல்லலை. டொனால்ட் ட்ரம்ப் சொன்னது எழுபத்தொரு பேர். இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுது. இந்த சமயத்தில் கத்தார், ஜோர்டான், ஈஜிப்த் இந்த மூணு நாடுகளும் எப்படியாவது இந்த அமைதி ஒப்பந்தம் தொடர வேண்டும், இது வந்து மீண்டும் ஒரு சண்டையில் முடியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு சண்டை வந்தது அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள், ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டோர் காயமடைந்தார்கள் காசா பகுதியில் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு மனித பேரழிவு வந்துவிடும் அப்படின்னு சொல்லி ஜோர்டான் கிங் அப்துல்லாவும் கத்தாரும் இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய ஸ்பெஷல் என்வாய், சிறப்பு தூதுவர் ஸ்டீவ், அவரும் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ட்ரம்ப்பை பொறுத்தவரை உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே காசா பகுதியில் இருக்கின்ற மக்களை ஜோர்டான், ஈஜிப்த், சவுதி அரேபியா இங்கெல்லாம் கொண்டு போய் செட்டில் பண்ணிட்டு காசாவை வந்து நான் டெவலப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால ஏற்கனவே வந்து அரபு நாடுகளுக்கிடையே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் குழப்பமும் எதிர்ப்பும் பலமாக இருக்கின்றது. இந்த சமயத்தில் இப்போது நாளைக்கு அல்லது ஒரு நாளைக்குள் தெரிந்துவிடும் இது அமைதி ஒப்பந்தம் முடிந்துவிட்டு மீண்டும் சண்டை வருமா அப்படின்ட்டு.
ஏன்னா இஸ்ரேல் எல்லாத்தையுமே ரெடியாக வச்சுட்டு இருக்கிறாங்க. Hamas ready, fight to finish அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் ரெண்டு சைடுமே வந்துட்டாங்க. இப்போது நேற்று நைட்டு டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் ரஷ்யன் அதிபர் புட்டின்ட்ட பேசியிருக்காரு. என்ன பேசினார்னா, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கிற சண்டையை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பேச்சில் வந்து பயங்கரமாக ரஷ்யன் அதிபர் புட்டினை பற்றி புகழ்ந்து பேசியிருக்காரு ட்ரம்ப். இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்காவோட சேர்ந்து நாசிக்கு எதிரான ஒரு போரை நடத்தினார்கள். அதில் வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் இறந்து விட்டார்கள். ரஷ்யா வந்து ஒரு கிரேட் கண்ட்ரி அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, ரஷ்ய நாட்டு அதிபரையும் அமெரிக்காவுக்கு வரணும்னு சொல்லியிருக்காரு. இதில் என்னென்னா, ரஷ்யானுடைய பாலிசி, சைனாவினுடைய பாலிசி இதெல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டு. அமெரிக்காவை பொறுத்தவரை அமெரிக்க வெளியுறவு கொள்கை என்னென்னா, எப்பொழுதுமே ரஷ்யா தான் அமெரிக்காவினுடைய முதல் எதிரி. இதை மாற்றியவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் தான். டெமோக்ராட்ஸ் ஈவன் ரிப்பப்ளிகன்ஸ் கூட முன்னாடி இருக்கின்றவர்கள் அமெரிக்காவினுடைய முதல் எதிரி ரஷ்யா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அதை மாற்றிட்டு இருக்காரு. இது வந்து ஜெலன்சிக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி. ஹெக்ஸத் அப்படிங்கிறவர் தான் பென்டகன் சீஃப், இராணுவ அமைச்சர்னு வச்சுக்கலாம். நம்ம ஊரில் எப்படி இராணுவ அமைச்சர்னு சொல்கிறோமோ அது மாதிரி பென்டகன் சீஃப் வந்து ஹெக்ஸத். அவர் நேற்று யூரோப்பியன் நாடுகள்லாம் வந்து விசிட் பண்ணிட்டாங்க சொல்லியிருக்காரு. ரஷ்யா வந்து நம்ம வந்து ஒதுக்க முடியாது. நேட்டோ நாடுகள் ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஜிடிபி வந்து இராணுவத்துக்காக செலவு பண்ணணும். அமெரிக்காவை நம்பி இருக்கக்கூடாது. உங்களுடைய பாதுகாப்பு உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் வந்து எங்களுடைய பொருளாதாரத்தை செலவு பண்ணி உங்களுடைய ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதே மாதிரி ரூபியோ அவர் சொல்லியிருக்காரு, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் யூஎஸ், அதாவது அவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் மாதிரி செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்ஸ்னு சொல்லுவாங்க. அவரும் இதே தான் வலியுறுத்தியிருக்காரு. இனிமேல் வந்து உக்ரைனுக்கு நாங்கள் வந்து ஃபண்ட்ஸ் தரமாட்டோம், அதிகமாக அதிகமாக ஃபண்ட்ஸ் வேணும்னு சொன்னால் அது யூரோப்பிய நாடுகள் தான் வந்து உக்ரைனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வெளிநாட்டு கொள்கைகள் வந்து அங்கே மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ டொனால்ட் ட்ரம்ப்பும் புட்டினும் ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் பேசினாங்க. என்ன பேசியிருந்தாங்க? நான் சொன்னது தான் பேசினாங்க. இப்படி பல விஷயங்களெல்லாம் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இப்போது நீங்கள் நினைப்பீங்க, இந்த ஃபோனில் பேசுகிறது ஏதோ செல்ஃபோனோ ஏதோ எடுத்துகிட்டு ஒரு தனி ரூமில் போய் உட்காந்துட்டு வேறு யாருமே இருக்க மாட்டாங்கன்ட்டு. அப்படி இல்லை. அமெரிக்க அதிபர்களை பொறுத்தளவில் வெளிநாட்டு தலைவர்கள் யாரிடம் பேசினாலும் அவங்க பேசுகிறது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லை, கூட வந்து அட்வைசர்ஸ் இருப்பாங்க. இவங்க தனிப்பட்ட விஷயமெல்லாம் பேச முடியாது. அதில் வேணா நீங்கள் எப்படி இருக்கீங்க, how are you அப்படின்னு சொல்லி கேட்கலாமே ஒழிய மற்ற விஷயங்களை பேசக்கூடாது. ஏன்னா இது பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால அவர் டெமோக்ராட்டாக இருந்தாலும் சரி, ரிப்பப்ளிகன் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த வெளிநாட்டு தலைவர்கிட்ட பேசினாலும் அந்த ஸ்பீச்சை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம நாட்டு தலைவர்கள் பேசுகிறப்ப தனியாக தான் பேசுவாங்க. அங்கே அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு மேட் பிரசிடெண்ட் ஆஃப் யூஎஸ் வந்து ஏதாவது வெளிநாட்டு தலைவரோட சேர்ந்து ஃபோனில் பேசி சதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால இதை வந்து ஒரு புரோட்டோகால், ஒரு விதியாகவே அங்கே வைத்திருக்கின்றார்கள். இப்படி வந்து உலக நாடுகளுடைய வெளியுறவு கொள்கைகள் இருக்கின்றன. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாலஸ்தீனிய மக்கள் பாவம், அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடு உருவான உடனே அவங்க வந்து நகாப் அப்படின்னு சொல்லுவாங்க, அகதிகளாக அப்படியே வந்து வெளியேறினார்கள். அது வந்து ஒரு மிகப்பெரிய கேட்டோஸ்ட்ரோஃபி அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு பேரழிவுன்ட்டு. அது மாதிரி இப்போ வந்து காசாவில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்கின்ற திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் எப்படி பாலஸ்தீனிய மக்களுக்கு நடந்ததோ அது போன்ற ஒரு கொடுமை நடந்துவிடும் சொல்லி அங்கே இருக்கின்ற பாலஸ்தீனிய மக்களும் சரி, அரபு நாடுகளும் சரி, உலக நாடுகளும் சரி அதை வலியுறுத்தி வருகின்றார்கள். காசா வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன், அதை வந்து மீண்டும் வந்து வந்து சீராய்வு செய்து அதை சரிப்படுத்துறது வந்து கரெக்ட். ஆனால் அங்கிருக்கின்ற பாலஸ்தீனிய மக்களை வெளியேற்றிவிட்டு அந்த காசாவை ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதியாக மாற்றுவது என்பது கூடாது. அந்த காசா பகுதியை வந்து நல்ல முறையில் அதை மீண்டும் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லக்கூடிய ஒரு செயலை செய்து பாலஸ்தீனிய மக்களை தான் அங்கு குடியேற்ற வேண்டும். அப்போ தான் வந்து அமைதி பிறக்கும். அவர்கள் எத்தனை காலமாக தான் நாடோடிகளாக சென்று கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கென்று ஒரு தனி நாடு வேண்டும். எனவே என்னை பொறுத்தளவில் சனிக்கிழமை பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த ஹாஸ்டேஜஸை வந்து ரிலீஸ் பண்ணலின்னு சொன்னால் all hell will break loose அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காங்க. என்னையை பொறுத்தளவில் இந்த பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். All the happiness should come back again to the Palestine அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம்.